ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
வெற்றிவேலனுடைய வாழப்பாடி வெற்றிவேலனுடைய செயலாளர் பொன்ராமன் ஐயா வந்து ஒரு 10-15 நிமிடங்கள் வந்து பேசுவார். அவர்களை வருக வருக என நம்ம பயிற்சி மையத்தை சார்பாக வரவேற்கிறோம். ஐந்தாம் பாவத்தின் அற்புதங்களை பற்றி ஐயா பேச இருக்கிறார். அவருடைய கருத்துக்களை
அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு நிமிஷம். அவரு செயலாளர், அதாவது வெற்றிவேலன் செயலாளர் ஐயா அவர்களுக்கு நமது பயிற்சி மையத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறோம். ஐந்தாம் பாவத்தின் அற்புதங்கள்.
கள்ளக்குறிச்சி வராக ஜோதிட பயிற்சி மைய ஆராய்ச்சியாளர் நல சங்கத்து அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனது பெயர் பொன்ராமன். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தாலுகா ராஜாபாளையம் கிராமத்திலிருந்து வந்திருக்குங்க. வாழப்பாடி வெற்றியாளர் ஜோதிட ஆராய்ச்சி நல சங்கத்தில் செயலாளர் பணியாற்றி வருகிறேன். இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்றால் குழந்தைகள், முதல் குழந்தைகள், இரண்டாவது பூர்வீக சொத்தையும் குறிக்கும். ஐந்தாம் பாவம் என்பது நம்ம முன்னோர்களை பாட்டன் சொத்தையும் எடுத்துக்கலாம், நம்ம பூர்வீகங்கிறது தான் பாட்டன் சொத்து, குழந்தைகள் அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா ஜாதகம் வச்சிருக்காங்க. ஏற்கனவே நான் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருந்தா அதுக்கு வந்தவனுடைய ஜாதகம், இந்த ஜாதகம் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்க நமக்கு தெரியாது. முதல்ல ஜாதகம் பார்த்தா என்னத்துக்கு பார்க்கறாங்கன்னு தெரியாது. பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஜாதகத்துல வந்து மூன்றில் ராகு, அந்த ஜாதகத்துக்கு லக்னம் சிம்ம லக்னம், மூன்றாம் இடத்துல ராகு. அப்ப நம்ம ஜோதிடருங்கிறது மருத்துவ ரீதியாகவும் நம்ம அதை எடுத்துக்கணும். டாக்டர் முதல் நம்ம செக்கப்ல சொல்லிடுறோம். குழந்தை பாக்கியம் என்ன, முதல் மூன்றாம் இடத்துல உயிரணுக்கள் சுரக்கக்கூடிய இடம், உயிரணுக்களை சுரக்கக்கூடிய இடம் மூன்றில் ராகுவோ கேதுவோ அல்லது அசுப கிரகங்கள் அஷ்டமாதிபதியோ பாதகாதிபதி இங்க இருந்தாக்கா நம்ம மூன்றாம் இடத்துல உயிரணுக்கள் கம்மிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அப்ப நான் பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்துக்கு 23 வயது, சேலம் மாவட்டத்தினுடைய ஜாதகம். அவங்க வந்து இதுக்கு இந்த ஜாதகத்தை கொடுத்து ரெண்டு முதல்ல நான் காட்டும் போதே சொன்னேன். பார்க்கும் பொழுது அந்த தசா புத்தி எல்லாம் அறிஞ்சாச்சு. அப்ப பார்க்கும்போது என்னன்னா, அந்த ஜாதகம் நடக்கக்கூடியது சனி திசையில வந்து சந்திரனுடைய புத்தி நடந்துகிட்டு இருக்குது. சிம்ம லக்னம், சனி திசையில சந்திரனுடைய புத்தி. அப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் 11 இருக்காரு.
இந்த லக்னத்துக்கு 5 நம்ம குழந்தையை குறிக்கும் இல்லையா? அப்ப 5க்கு 8ஆம் இடத்த அதிபதி இயங்கிட்டு இருக்கிறாரு. அப்ப குழந்தைக்காக செலவழிச்சிட்டு இருக்கிறீங்க. நான் சொன்ன பாயிண்ட். ஏன்னா அந்த வீட்டுல பார்க்கும்போது ரெண்டு மூணு சின்ன சின்ன குழந்தைங்க ஓடுது, முடியாது, தவறுது. பார்க்கும்போது எனக்கு இங்கே குழந்தை பாக்கி இல்லாம வருது, குழந்தை ரெண்டு மூணு ஓடுது. நம்ம அதை கண்ணில் இருக்கிறத பார்க்க கூடாது. நம்ம என்ன, நம்ம பிரபஞ்சம் என்ன சொல்லுது, நம்ம பேப்பர் என்ன, ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத எடுத்துக்கணும்னு சொல்லி, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை இருக்குதுங்க, அப்ப குழந்தைக்காக செலவழிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆமாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த அவங்க அந்த குழந்தைகளை பார்க்கல. ஏன்னா ரெண்டு விஷயம், சின்ன சின்ன பிள்ளைங்க ஓடுது, இதுல இப்படி இருக்குங்கிறத நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்ல. நம்ம அதை பார்க்க கூடாது, கண் பார்க்க பார்க்க கூடாது, இங்க என்ன இருக்கு அதான் சொல்லுன்னு சொல்லி 3இல் ராகு இருக்கப்பனா உயிரணுக்கள் கம்மி, செக் பண்ணிக்கிங்க. இல்லைங்கய்யா உயிரணுக்கள் கம்மி டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லாம நாங்களும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 லட்சம் செலவு பண்ணிட்டோம். அப்புறம் நீங்க சாதமா தெரிஞ்சுதான் அவர் சொன்னாரு தான் கூட்டம்னாங்க. சரி கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அப்ப கிட்டத்தட்ட என்ன பண்ணதுன்னா ஒரு 4 லட்சம் செலவழிச்சுட்டாங்க. எப்படி அப்படின்னா 5க்கு 8ஆம் இடத்த அதிபதி சந்திரனும் சூரியனும் ஒன்னா இருக்காங்க அங்க. இப்ப நம்ம எதை எடுத்துக்கிட்டு செலவு பண்றீங்கன்னு 5க்கு 8ஆம் இடத்த அதிபதியோட புத்தி நடக்குது, சனி தசையில சந்திர புத்திங்கிறதுனால. அப்ப 5க்கு 8ன்னா குழந்தைக்காக செலவு பண்றீங்க அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம். ஆமான்னு சொல்லி அதுக்கு சரி எளிமையான பரிகாரம், எதுக்கு மருத்துவத்துக்கு போக வேண்டாம், மருத்துவ செலவு நீங்க பண்ண வேண்டாம், இதை மட்டும் ஒண்ணு முருகன் கோயில் அல்லது அம்மன் கோயில், அது மாரியம்மனா இருந்தாலும் சரி செல்லியம்மனா இருந்தாலும் சரி, இதை நீங்க பரிகாரம் மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு அடுத்த ஆண்டே உங்களுக்கு குழந்தை உண்டு, அதுவும் பையனா பிறகு கவலைப்படான்னு சொன்னேன். அந்த வாய் வரதுதான். அதே போல நான் சொன்ன எளிமையான பரிகாரத்தை செஞ்சு அந்த 30வது நாளே கர்ப்ப டெஸ்ட் பண்ணாக்க நீங்க உங்க பொண்ணு மாசமா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு பையன் பிறந்துருச்சு. அதுக்கு பிறகு இப்ப ஒரு பையன் பிறந்தா, 2 பையன் பிறந்துருச்சு. அவங்க 4 வருஷம் செலவு பண்ண 4 லட்சம் செலவு பண்ணி இல்லாது நம்ம சொன்ன எளிமையான பரிகாரத்தை சொல்லி குழந்தை பிறந்துருச்சு. அது மட்டும் இல்லாத அந்த குழந்தை பிறந்த மாசமா இருந்தது வளகாப்பு நடத்துறாங்க இல்லையா, அந்த வளகாப்புக்கு அழைச்சிருந்தாங்க. அங்க போய் அவங்க பேசுனதுனால இது எந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்துங்க நம்ம பிள்ளைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னதால எந்த தம்பி தான் பார்த்தா அப்படின்னா கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி வச்சார். யாரு? இந்த பொண்ணுடைய மாமனார். அப்ப அதை எடுத்து பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 10 நாள் வச்சு நம்மளுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தில் கவுண்டாபுரம் அங்க போய் ஒரு 25 ஆகும் பார்த்தேன். ஒரே நாள் காலையில போய் சாயந்தரம் 8 வரைக்கும் பார்க்கும்போது அங்க 19 வருடம் குழந்தை இல்லாத ஒரு பெண், அவங்க டீச்சரா இருக்காங்க, நாமக்கல் மாவட்டம். அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இதெல்லாம் குழந்தை இல்லைதான் செலவு பண்றீங்க ரைட்டுன்னு அந்த ஜாதகத்தை அறிஞ்சு, அதே மாதிரி 3ல ராகு 5ல குரு, அவங்க டீச்சரா ஒர்க் பண்றாங்க. 3ன்னா உயிரணுக்களை சாப்பிடுது, 5ல குரு, ஏன்னா குரு நல்லவர் நம்ம சொல்லுவோம், இருக்க இடத்துல வேலை செய்யாதுங்கிறது புரியுது இல்லையா? இப்ப 5ஆம் இடத்துல குரு இருந்தாலும் இப்ப குழந்தை பாக்கியம் பிரச்சனையா இருக்கு, நீங்க செலவு பண்ணி பாத்தீங்களா, ஆனா உங்களுக்கு இருக்குது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி 5ஆம் இடத்தை அதிபதி 8ல இருக்கிறாரு. 5ன்னா பூர்வ புண்ணியம் குலதெய்வம், அதான் மெயினா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குலதெய்வம். அதாவது குலம் விளங்குறது தான் குலதெய்வம், குழப்பங்களை தீர்த்து வைக்கிறது குலதெய்வம். நிறைய பேருக்கு அஞ்சாம் இடம் கெட்டு போயிருந்தா முதல் பாயிண்ட் உங்க குலதெய்வத்தை அவங்க மம்மஸ்ல யாரும் வழங்கலும், அதான் வழிபாடு பண்ணல நம்ம எடுத்துக்கணும். ஐந்தாம் பாவத்தை எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்து அதிபதி நீச்சமா இருந்தாலும் சரியா, எட்டுல இருந்தாலும் சரி, இவன் குலதெய்வ வழிபாடு இல்ல, முன்னோர்கள் திதி கொடுக்கறது தேவசம் கொடுக்குற வழிபாடுங்கிறது செய்யல, அது எட்டுல இருந்தாலும் அல்ல நீச்சம் அடைஞ்சாலும் அந்த பூர்வீ சொத்துல உங்களுக்கு பகை இருக்குன்னு ஆணித்தரமா சொல்லலாம். அஞ்சாம் இடத்து அதிபதி நீச்சமற்றாலும் சரி, எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரியா, இதை நம்ம திறனா சொல்லலாம். உங்க பூர்வீ சொத்துல பிரச்சனை அல்லது இல்ல இருந்தும் அது பகையா இருக்குதுன்னு சொல்லிக்கலாம். அது செவ்வாய் நேசமா எட்டாம் இடத்துல இருந்திருந்தால் சொத்தை இல்லைன்னு எடுக்கலாம். இது 100% இது உண்மையா வந்துடும். இதை நம்ம பேசினாலே அவங்களுக்கு அந்த பரிகாரத்தை சொல்லி எளிமையான பரிகாரம் 15 நாள். அந்த அம்மா ஒரு வருஷம் கழிச்சு போன் பண்ணாங்க, எங்களை பையன் பிறந்தான் சார் அப்படின்னு சொல்லி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க ஒரு துறையில இருந்து வாத்தியார் டீச்சரா இருந்து செலவு பண்ணி மருத்துவத்துல கிடைக்காது, இந்த ஜோதிடத்துல நம்ம சொன்னபடி பரிகாரத்தை செஞ்சு அதான் வந்த வரநாள் எடுத்துக்கிட்டாங்க செலவு இல்லாம. இது எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்ப நம்ம ஜோதிடர் எல்லாருமே முதல் ரீதியா மருத்துவரும் கூட நம்ம இந்த புண்ணிய பலன் யாருக்கும் மற்றவங்க கிடைக்காது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இந்த பிரபஞ்சத்தை நம்புறோம், தெய்வத்தை நம்புறோம். இந்த ஜோதிடர்கள் எல்லாம் நீங்க அது சரியா இருக்குதோ இல்லையோ, நீங்க உங்க உடல் ரீதியா இருந்தாலும் சரி, மன ரீதி பிரச்சனையா இருந்தாலும் சரியா, இல்ல சொத்து பிரச்சனையா சரி, இது சரியா போயிடுறத பண்ணுங்கனாலே உங்க வாய் வார்த்தை அங்க சரியா போயிடும். இதுதான் வாய் பலிதம். ஜோதிடர்களுக்கு தான் வாய் பலிதம் தான் இல்லைங்களா? அப்ப இந்த ரெண்டு, அதுக்கு பிறகு இந்த ஜாதகனுக்கு பிறந்து ரெண்டுமே ஆண். சரி, இந்த குழந்தை அஞ்சாம் இடத்தை எடுத்துக்கிட்டோம். ஒரு ஜாதகம், அதாவது இப்படி அப்படிங்கிறத விட ஒரு ஜாதகத்தை போட்டுக்கிறோம். இந்த ஜாதகம் வந்து நீங்க வேணா உங்களுக்கு ஒரு கட்டத்துல ஒரு டேட்டா பத்து செல்ல போடுறோம்னா போட்டுக்கோங்க. 1, அதாவது மாசம் 1, 1978வது வருஷம் 1வது மாதம் 2ஆம் தேதி. நீங்க யாருன்னா போட அப்படி செக் பண்றதா செக் பண்ணிக்கலாம் நீங்க. ஏன்னா ஜாதகம் உண்மையான ஜாதகம், சும்மா ஃபார்முலா போடல, உண்மையான ஜாதகம். அப்ப இந்த ஜாதகனுக்கு வந்து இன்னைக்கு வயசு 46 வருஷம் 11 மாசம் 26 நாள், மாலை 7 மணி, அஸ்தம் நட்சத்திரம், கன்னி ராசி, கடக லக்னம். அதான் 2/1/1978 மாலை 7 மணி. இப்ப நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம், கன்னி ராசி, கடக லக்னம். அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடியது சனி திசையில சனி புத்தி நடந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு. சரி பாப்போம் இந்த ஜாதகோட இது எப்படின்னான்ட்டு. இந்த ஜாதகனுக்கு வந்து லக்னம் கடக லக்னம், அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் நீசம், கடகத்தில் நீசமாயிட்டாரு. அப்ப பூர்வீக சொத்து அங்க இல்ல.
ஜாதகம் 5ஆம் இடத்து அதிபதி கடகத்துல நேசமாகி போச்சு, பூர்வீக சொத்து இல்லை. ஏன்னா செவ்வாய் மண்ணு பூரியவன், அவன் நேசமல்லாத பூர்வீக சொத்து இல்லை. ரெண்டாவது ஜாதகனுக்கு குழந்தை, ஏன்னா இந்த ஜாதகாரன் மற்ற சுயசிக்காரங்க பார்க்கும்போது உங்களுக்கு குழந்தை இருக்காது. அவங்க என்ன சொல்றாங்க, மூணில் ராகு உயிரணுக்கள் இல்லை, 5ஆம் இடத்த அதிபதி கெட்டு போயிட்டான், அப்ப போது குழந்தை இருக்கான்ட்டாங்க. ஆனா இவன் என்ன செய்தான், 5ஆம் இடத்துல புதன் இருப்பதனால பெருமாளினுடைய வழிபாடு, புதன் என்றால் பெருமாள், பெருமாளுக்கு அதிபதி தான் புதன்ங்கிறதுனால புதனுடைய பாதிப்புனால பெருமாள் கோயிலுக்கு போக சொல்லுவோம். அப்ப பெருமாள் நம்பி வழிபட்டனால ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் உண்டு. சில சுயசிக்காரன் 3 பேரு இந்த ஜான குழந்தை இல்லை அப்படின்னு அறிவிப்பு விட்டாங்க. அவங்க வந்ததுனால என்ன பண்ணாங்க, இந்த சாமி நம்புங்க, கோயிலுக்கு குளத்துக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, வழிபாடு பண்ணாங்க. போனதுக்கு பிறகு ஆணும் பெண்ணும் உண்டு. சரி வச்சுக்குவோம். இந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கி வந்துருச்சு. எந்த ஜாதகத்துல யாரு ஜாதகம் 5ஆம் இடத்து அதிபதி கெட்டாலும், அதை முதல்ல சொன்னேன், கெட்டால் பூர்வீக சொத்து வீக் ஆயிரும் அல்லது பிரச்சனைகள் இருக்கும் ஒண்ணு. அப்போ இந்த அதிபதி இப்ப கடகலக்கணத்துல எவன் பிறக்கிறான்னா 5க்கும் 10க்கும் அவரே வந்துறாரு. அப்ப அவன் குடும்பத்துல இவன் பிறந்ததும் கருத்தரிச்சதுமே அவங்க பாட்டனோ பாட்டி சித்தப்பா பிரிப்பாங்கிறது ஒரு கர்ம காரியம் கொடுத்துரும். அது எந்த ஒரு தடையும் இல்லாம கொடுத்துரும். எப்ப பிறந்த ஜாதகம் பண்ணாலும் சரி, பிறக்கும் போது அது உண்டு. சரி, இதுக்கு 4ங்கிறது தாய், 11ங்கிறது பாதகாதிபதி இல்லையா ஜாதக சரலக்கணத்துக்கு. அப்போ 4ங்கிறது தாய், 11ங்கிறது மூத்தவங்க. அப்ப இந்த ஜாதகம் கூட பிறந்தது 4 பேர் மொத்தம். மூத்தவங்கன்னா 11 பாதகாதிபதி ஆகப்படுது, 4ங்கிறது தாய், 6ல மறைபட்டு போச்சு. அப்ப தாயின்னு சொல்லிக்கலாம், பேருக்கு சொல்லலாம், அவங்களும் பாஸ் பண்ணிடுவாங்க. குடுக்கல் வாங்கல உபதேசம் பண்ண இருக்காது. அப்ப இந்த ஜாதகம் கடகலக்கணக்காரன் மூத்தவனாக இருந்தால் பேர் மட்டும் சொல்லலாம், அவங்களால பலன் கிடைக்கவே கிடைக்காது. நீங்க செக் பண்ணி பாருங்க. கடகலக்கணக்காரங்க மூத்தவங்களா இருக்கிறவங்க பாதகாதிபதி வந்துடுறாரு, உபதேசம் கிடைக்காது. சரி, அடுத்து தகப்பன் 9ஆம் இடத்த அதிபதி தகப்பனை குறிக்கும். 9ஆம் இடத்துல பாவக்கரங்கள் கேது வந்துருச்சு. அந்த 9ஆம் இடத்தை 0 பண்ணிடும். ஏன்னா சூரியன் மறைப்பட்டு போயிட்டாரு. அப்ப அப்பனுக்கு யோகம் இல்லை. அப்ப கூட பிறந்த உபதேசம் பண்ணாது. அப்ப இந்த ஜானுக்கு பூர்வீக சொத்து கெட்டு போச்சுன்னா இந்த ஜாதகத்தை திதி கொடுத்துருக்கவே மாட்டாங்க. இவங்க பாட்டங்காலத்திலும் சரி அப்பங்காலத்திலும் சரி, நீங்க எந்த ஜாதகமா வந்தாலும் 5ஆம் இடம் கெட்டு போயிருந்தால், 5ஆம் இடம் ஆண் கிரகமா இருந்தாக்க உங்களோட ஆண் சாமி, பெண் கிரகமாக இருந்தால் பெண் தெய்வம். நீங்க நான் அடிச்சு பாருங்க, நீங்களும் செக் பண்ணி பாருங்க. அல்லது தன் குடும்ப ஜாதகத்தை நீ செக் பண்ணி பார்க்கலாம். ஆண் கிரகம் இருந்தால் ஆண் தெய்வம், பெண் கிரகம் இருந்தால் பெண் தெய்வம். அது நீசமய பண்ண கும்பிடுறதே இல்லை. எப்படி ரெண்டு மூணு ஜாதகம் செக் பண்றதுக்காக பண்ணணும். இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க, ஆணித்தரமா வருது. புரியுங்களா? சரி, அப்போ தொழில் எப்படி இருக்கும்? எப்படி இருக்குன்னா பாதகாதிபதி 6ல உட்காந்துட்டான். தொழில் பண்ண 6ல எதை செஞ்சாலும் பலன் இருக்காது, உத்தியோகஸ்தானம் சிறக்காது.
இல்லையா? அதே மாதிரி ஆறாம் இடத்தை எழுதிட்டு 12ல உட்காந்துட்டான் குரு. அப்ப எதையும் செய்ய முடியாது, ஏதோ சொல்லிக்கலாம், அதை ஒரு நாளைக்கு இது ஒரு நாளைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். இதுதான் என்னுடைய பலன், புரியுங்களா? அப்போ அஞ்சாம் இடத்து அதிபதி கெட்டு போயிட்டாலும் ஆணித்தரமாக எளிமையான வழியை சொல்லலாம். நீங்க சொல்றதுதான், ஜோதிடர் சொல்றதுதான் மருத்துவம். அதுக்கு டாக்டர் வந்து கை விரிச்சாலும் ஜோதிடர் நீங்க வந்து என்ன தோணுதோ அந்த அதிபதி ஏதோ அதை சொன்னீங்கன்னா நிச்சயமா அதான் மருந்து, அதான் வேலை செய்யும். இது எல்லாருமே இங்க உட்கார்ந்துருக்கவங்கள எங்க இருக்க ஜோதிடா இருந்தா ஜோதிடர்கள் அனைத்து பேரும் முந்தன ஜென்மத்துல புண்ணியம் செய்த மட்டும் தான் இந்த கிரகத்தை பத்தி பேசவே முடியும். இதுக்கு முன்ன நம்ம இதுக்கு முந்தன பிறவி எப்படியா இருந்தாலும் சரி, அந்த புண்ணியம் செய்த அல்லது என் பாட்டை முடிந்தாதான் இந்த பேப்பரை கையில தொட்டு கிரகத்தை பத்தி பேசவே அருகதை கிடைக்கும். இதுக்கு முன்ன இந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்ன எதை வேணாலும் மந்திரிக்கலாம், விளையாட்டுத்தனமா இருந்திருக்கலாம், இதை நம்பா கூட இருந்திருக்கலாம். இதை தொட்டதுக்கு அப்புறம் இந்த புண்ணியம் தான் ஆள முடியும். சரி வச்சுக்கோங்க. இப்ப இதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த இதுக்கு எந்த ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல புதன் இருக்கோ நீங்க பார்க்கும்பொழுது இந்த ஜாதகம் வந்து தீட்டு வீட்டுல அப்ப ருதாவர வீட்டுல தேட்டி வீட்டுல சாப்பிடாத ஒண்ணு, அல்லது இந்த மாதிரி காரிய வீட்டுல சாப்பிடாத, அது சாப்பிட்டா என்ன செய்யும் கேள்வி கேட்பாங்க. கண்ணெரிச்சல் கொடுக்கும், வயிறு சீரண கோளாறு ஆகும், அல்லது கண் சிகப்பும். இதை செக் பண்ணி பாருங்க. யாரு ஜாதகத்துல புதன் இருக்கோ அடுத்தவன் சொத்துக்கு ஆசை வைக்க மாட்டாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பெண் பொருளை கறந்தா கூட அது யாருதுன்னு சிலரை எடுத்து பாக்கெட்டு போட்டுக்குவான். இந்த அமைப்பு உள்ளவன் இது யாருதுன்னு கூப்பிட்டு கொடுத்துருங்க அப்படின்றோம். அஞ்சாம் இடத்துல எந்த லக்கணமானாலும் கேது, அதாவது புதன் உட்கார்ந்தால் பெருமாளினுடைய அனுகிரகம் அதிகமா இருக்கும். அப்ப அவனா தெய்வ அது பார்த்தா பெருமாள் இஷ்ட தெய்வமா வணங்குவான். கையில சக்கரம் இருக்கும், நீ எதுவுமே பார்க்க வேண்டாம், அது இங்க இருந்து போத அஞ்சுல புதன் இருக்கா, கையில சக்கரம் இருக்கு, நீ இந்த வந்து தீட்டு சாப்பிடாத அப்படின்னு சொல்லுங்க, அது அப்படியே இருக்கும். இல்லை செக் பண்ணி பாருங்க. இதுல இது ஒண்ணு. அப்ப இதை சொல்லிட்டேன். இதுல அந்த மாதிரி அஞ்சாம் இடம் கெட்டு போயிருக்கும் பட்சத்தில் நீங்க சொல்லலாம், உங்க பாட்டங்காலத்துல இருந்து இப்ப சூரியனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருந்தா இதுல ஆணாக இருந்தா விந்தணுக்கள் உடனே வெளிப்படும், ஹீட்டு, சரியா? தாமாத்திரம் ஈடுபட முடியாது ஒண்ணு. அப்ப குழந்தை தாமதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு எளிமையான பரிகாரத்தை சொல்றேன் நான். அது நம்ம ஜோதிடர் இப்ப இங்க என்ன பண்றோம்னா, ஜோதிடர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சாப்பாடு பிடிக்கும், எல்லாம் அவங்க கொண்டு வந்துட்டோம். என்ன இங்க நம்ம கருத்துறவங்க என்ன, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எத்தனையோ வெரைட்டி சாப்பாடு கொண்டு வந்துட்டோம். ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடும் போது எல்லாம் பரிமாறிக்கிறோம். இதுதான் இங்க இந்த கருத்தரங்கிறது என்ன, அதாங்க ஐயா நமக்குள்ள இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவம் அவங்களுக்குள்ள இருக்கும். சின்ன பையனா இருந்தாலும் பெரிய பையனா இருந்தாலும் அனுபவம் வாய் வார்த்தை அவங்களுக்கு இருக்கும். அது பரிமாற்றம் பண்ணி நம்மள நாடி வரவங்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு தான் அந்த கருத்தரங்கம் நம்மளது. அதானே நம்ம எல்லாரும் ஜோதிடம் தான், ஒவ்வொருத்தரும் ஒளிஞ்சிருக்கிறத நம்ம வெளிக்கொண்டு வர்றது தான். சரி, இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க அஞ்சாம் இடம் கெட்டு போயிருந்தா நீங்க நேரடியா ஒண்ணு நேரா தன் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. முதல் நான் பொண்ணு கேட்க போறேன், இல்ல நம்ம பையன் போறான், உங்க அப்பா அம்மா வர சொல்லுங்கம்பாங்க. வரன்னு இப்ப திருப்பதி போனாலும் சமயபுரம் போனாலும் பழனி போனாலும் சமயபுரம் எந்த கோயிலுக்கு போனாலும் போய் கும்பிட்டு வந்துருவோம். அந்த வரனை கொடுத்துருவாரு. நம்ம வீட்டுக்கு நுழையும் போது நம்ம குலதெய்வம் அனுமதிச்சா தான் அந்த வரனை அடைய முடியும். அதாங்க ஐயா. நம்ம ஒரு எளிமையா எடுத்துக்குவோம். என் பையன் வீட்டுல இருக்கான், உங்க பையன் 2 வண்டி வச்சிருக்கான், என் பையன் ஒரு வண்டி கொடுத்தான் வச்சுக்கலாம் அப்படின்னு நான் என்ன சொல்லுவேன்? நான் என் பையனுக்கு வாங்கி தெரியும். என் வீட்டுல நான் கொடுக்குற பொருள் தான் என் வீட்டுக்கு வரணும். உன் வண்டி அனுமதி இல்லைன்னா என் பையன் எப்படி ஓட்டுவான் அதை கொண்டு வந்து? ஏன் அப்பா இருக்கான், என் பையனுக்கு அப்பா இருக்கான், அவன் கொடுக்கறதுக்கு இருக்கிறான். என்ன மதிக்கல, என் பேச்சு கேட்கலன்னா நம்ம வந்து அதை வாங்கி தர மாட்டோம். சொன்ன பேச்சு கேட்ட வாங்கி தருவோம். அப்படித்தானே? இப்ப குலதெய்வத்தின் அனுகிரகம் அதனுடைய வழிபாடு இருந்தால் சேர வேண்டியது கொடுக்கக்கூடிய எல்லாம் கொடுத்துரும். அதனால முதல் இங்க வரும்போது 5ஆம் இடத்தை அறிஞ்சு அந்த குலதெய்வ வழிபாடு செய்ய சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, புரியாது. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் புரிதல் இருக்கும். அப்ப நீங்க மெயின் பாயிண்ட் எப்படிங்க தசாபுத்தி எப்படியாலும் சொல்லி இருக்கிறத பொறுத்து 5ஆம் இடத்தை தெரிஞ்சு அவங்களுக்கு வந்தவங்களுக்கு குறைபாடு என்னங்கிறது தெரிஞ்சு இதை வழிபடுத்துங்க. முன்னோர்கள் திதி கொடுக்க சொல்லுங்க. 2, அப்படி கொடுக்கலன்னா என்ன அப்படின்னா பின்னால ஆண் புத்திரர் கிடைக்காது, பெண்ணா பிறக்கும், அடுத்த வீட்டுக்கு போயிரும். நம்ம பாட்டன் பேரு அப்பன் பேர நம்ம பேரை சொல்ல பிள்ளைகள் இருக்காது. இதுதான் 5ஆம் பாவம் செய்யுது. நீங்க செக் பண்ணி பாத்துங்க. இந்த மாதிரி தரம் உள்ளதை பாருங்க. பிள்ளைங்கள் பிறக்கும், நம்ம பேர் சொல்லாது. 5 போறோம் துரியோதன 99 பண்ணாது பேர் சொல்லாது. இதுதான் ஆணித்தரமான உண்மை. நீங்க எந்த வேணாலும் எப்படி எடுத்துக்கோங்க, இது உண்மையான பாயிண்ட் இருக்கிறது. புரியுங்களா? பிரச்சனைக்குரியதான் வருது. அவங்களுக்கு எளிமையா சொல்லி அந்த பரிகாரத்தை சொல்றேன். நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது என்கிட்ட. குழந்தை இல்லாம சொல்லி இது ஆகாதுன்னு டாக்டர் சொல்லி சர்டிபிகேட் கொடுத்தாங்க, விவகாரத்தை சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கவலைப்படாத, இதை செய், இதை பண்ணுமான்னு சொல்லி குழந்தை பிறந்த ரெக்கார்டோட என்கிட்ட இருக்குது. புரியுங்களா? அதனால யாரும் நம்மகிட்ட நம்பாத போட்டு இந்த ஜோதிடர்கள்லாம் அந்த நம்பிக்கை இருக்கும். உங்களை நம்பி வரவங்களுக்கு நம்பிக்கை சொல்லுங்க. சின்ன சின்ன பரிகாரம் ஒவ்வொரு தொழில் ஐயா சொன்னாரு, தொழில் பத்தி அருமையான பாயிண்ட், ஓடவே இல்லை, இதை செய் அப்படின்னு சொல்லி அந்த பரிகாரம் செஞ்சு கொடுத்தா நல்லா ஓடுது. நம்ம சொல்ல போனா சாமிங்கிறது கருவறையில் இருக்கிற ஜோதிடர் தான் அவங்க வீட்டுல இருக்கிறோம். அதை நம்பிக்கை தான் வராங்க. கோயிலுக்கு போறது எந்த இதுல கோயிலுக்கு வழங்குறோம். அவங்க வந்து நம்ம அதே பேர் தான் ஐயான்னு கும்பிடுறாங்க. யாரா கும்பிட முடியும்? ஜோதிடரையும் சாமியும் தான் கும்பிடுவாங்க. கோயில் படைக்கிறவனு ஒண்ணுதான், ஜோதிடரும் ஒண்ணுதான். அந்த நிலையில இருக்கிறத நம்ம தப்பு தவறு தெரிஞ்சு தெரியாது பண்ணது எத்தனை இருக்கட்டும், வந்ததுக்கு பிறகு இதை சொல்லுங்க. இதுல பரிமாற்ற நேரம் எல்லா நம்பர்ஸும் கலந்துருக்கும். எவ்வளவு பெரிய வயசு மூத்தரா இருந்தாலும் சில விஷயம் தெரியாம இருக்கும். சின்ன சின்ன பையனுக்கு புரியும், இயற்கையா உதயமாகும். இதுதான் மருந்து.
அப்படின்னு கொடுத்து அங்க வேலை செய்யும். அப்போ உங்க ஜாதகத்தை போடுங்க, பாடலை போடுங்க. இந்த ஐந்தாம் பாவத்துக்கு முதல் வந்து அவங்க குலதெய்வத்துக்கு முதல் வழிபாடு பண்ண சொல்லுங்க. அதுவும் அமாவாசை நாள்ல, அமாவாசை முடியறதுக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஒரு உதாரணம் 2 மணி நேரம் நம்ம கணக்கு வச்சுக்குவோம். அந்த டைம்ல வந்து இஷ்டின்னு ஒரு திதி உற்பத்தி ஆகுது. பஞ்சாங்கத்துல பாத்துருக்கீங்க இல்லையா? இருக்கிறவங்க எல்லாம் பஞ்சாங்கம் வச்சிருக்கிறீங்க. அமாவாசை முடியறதுக்கு ஒரு நாளைக்கு போது இஷ்டின்னு ஒரு திதி உற்பத்தி ஆகும். இது எல்லாத்துக்கும் தெரியுதல, தெரியுமா இல்லையா? பார்த்தது இல்லைங்களா? சரி பாருங்க, பஞ்சாங்கத்துல பாருங்க. இந்த பஞ்சாங்கம் தான் சரி. அமாவாசை முடியறதுக்கு 2.25 மணி நேரம், நம்ம ஒரு உதாரணம் 2 மணி நேரம் கணக்கு வச்சுக்குவோம். அந்த ஒரு நாளைக்கு இஷ்டின்னு ஒரு திதி உற்பத்தி ஆகும் அமாவாசைக்கு மட்டும். அந்த முடிவு போகும் பொழுது இரவில் வர, இப்போ ஒரு அமாவாசை நைட் ஆரம்பிக்கும், நாலு நைட்டு முடியும், விட்டுருங்க. பகல்ல ஒரு அமாவாசை ஆரம்பிக்கும், பகல்ல முடியும். இப்ப நேற்று மத்தியானம் ஆரம்பிச்சா அன்னைக்கு 10, 12 இருக்கும். இந்த டைம்ல இந்த மாதிரி குழந்தையோ இல்ல தொழில் பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ இல்ல குடும்ப சிக்கல்ல வரவங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை இந்த டைம்ல அந்த இஷ்டின்னு வர டைம் அந்த ஒரு 2 மணி நேரத்துல அந்த கோயில் வழிபாடு, சக்கரை பொங்கல், ஒரு பூ மாலை, அதுக்கு என்ன தேவையா வாசனை பொருள் கொடுத்து அப்ப கும்பிட சொன்னால் நிச்சயமாக நமக்கு முன்னோர்கள், என் பாட்டன் பாட்டி அப்பா அம்மா போயிருந்தாலும் அங்க இருப்பாங்க. நம்ம அண்ணன் வீட்டு பிள்ளைய தம்பி வீட்டு நமக்கு எதிராளி பேச மாட்டோம். ஆனா அந்த குழந்தை நம்ம கடைக்கு போய் வாங்கும்போது வந்துருதுன்னு வச்சுக்க, நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பாச பிணைப்பு பிச்சு கொடுத்து அனுப்புவோம். ஆனா குழந்தைக்கு தெரியாது, சின்ன பையனா நம்ம கொடுத்துருவோம். அவன் அப்ப நமக்கு பேச மாட்டான், இவனுக்கு நம்ம கொடுத்துருவோம் இல்லையா? அப்ப நீ இதுக்கு முன்ன போகாதுனாலும் சரியா, அப்ப அந்த டைம்ல போய் வழிபட்டீங்கன்னா இந்த வாசனை தெரியெல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய வழிபட்டு என்ன கேட்குறீங்களோ அந்த டைமுக்கு சந்தோஷமா இருக்கும். கொடுக்கக்கூடிய சின்ன இஷ்டப்பட்டதை நம்ம என்ன இஷ்டப்படுறோமோ அப்ப உருகி கேட்டோம்னா அதை கொடுத்துருவோம். அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்டுல திருநாள் நடக்குது, 4 பிள்ளைங்களை பெத்துட்டோம், 4 பிள்ளைங்களுடைய பேர பிள்ளைங்க வருது, 2 பிள்ளை பக்கத்துல அடிக்கடி என்ன பாக்குது, 2 பிள்ளைங்க தூரமா இருக்கு பாக்கலப்பா. இப்ப என் பொண்டாட்டி என்ன பண்றான்னா சமைச்சு இந்த பேர பிள்ளைங்களை போடும்போது இந்த பேர பையன் வந்து அடிக்கடி பார்ப்பான், அதுக்கு 2 கரண்டியும், இந்த பையன் வரவே இல்லை, அதுக்கு ஒரு கரண்டியை போட போறான். மத்தியில எல்லா பிள்ளைங்களும் ஒண்ணுதான் இல்லையா? அப்போ அந்த டைமுக்கு போகும்போது, அந்த இஷ்டிங்கிற டைமுக்கு போகும்போது அது மனம் சந்தோஷமா இருக்கும். என்ன கேட்கறியா வரணும் புடிச்சுக்க, குழந்தை இல்லையா, கடனை கட்டணுமா, இந்த பிரச்சனை தீரணுங்கிறது வேண்டுதல் வச்சா 100% தீர்த்து கொடுக்கும். இது குலதெய்வத்துக்கு மட்டும்தான் வல்லமை உண்டு. அன்னைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாத நம்ம முன்னோர்கள் பாட்டில இருந்து அப்பம் பாட்டன் யாதுக்கு முன்ன 7 தலைமுறை போனாங்களோ அங்க இருப்பாங்க. சாமி நம்ம பையன் வந்திருக்குது, என்ன கேட்கறானோ அதை கொடு, எப்படி அதை குடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரியாத வரன் முதல் இந்த உயிர் உடல் அதாவது படைச்ச வேணாம்னாலும் கொண்டு வந்தது நம்ம அப்பன். அப்பனை சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது, தெரியாத இருக்கலாம். இந்த உடல் உயிரை கொண்டு வந்தது என் அப்பனை கொண்டு வந்த என் பாட்டை முதல், அப்புறம் என்னுடைய அப்பா, அப்புறம் தான் நம்ம. அப்ப முதல் யார்? நம்ம பாட்டனுக்கு. அப்ப நம்ம சொத்து சுகம் இருக்குதோ இல்லையோ, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறத கட்டாயமாக மற்றவங்களுக்கு எடுத்து உரைக்கிறது நீங்க செய்யறது நீங்க தான். எளிமையா ஐயர் வச்சுதான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்ல. ஐயர் இல்லாமல் எளிமையா நம்ம சொல்லிக்கலாம், அவங்களுக்கு சொல்லிக்கலாம், சொல்லிக்கலாம். இதை சொல்லுங்க. இது 100%ல நிறைய பேர்த்துக்கு இது ஆணித்தரமான விஷயம். இதனால இதை செய்யாம பின்னால குழந்தைக்கு மருத்துவர் நாடம் செலவழிக்கணும், மரணம் வாங்கி பெற்றுக்கணும், மருத்துவர் நாடணும். இது முன்னோர்களுக்கு செஞ்சு வந்தாலும் எளிமையா கிடைச்சிரும். விலை மதிப்பில்லாத சொத்து புத்திரர்கள், குழந்தைகள். இந்த இடம் பேச வாய்ப்பளித்த இங்க வந்திருக்க அனைவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குருநாதர் முசிறி கனகராஜ் ஐயா அவர்கள் தான் எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்தவர். அதுக்கு முன்னிட்டு நான் இதை தேடிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மாப்பிள்ளை ராமஜெயம், ஆமா இங்க ஜோதிடம் கத்துக் கொடுக்குறாங்க, நம்ம இங்க போலான்னு வேப்பலப்பட்டியில் தான் இருக்கான் ராமஜெயம், அவனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் என்னோட பயணித்த அனைவருக்கும், மற்றும் என்னுடைய அண்ணன் தம்பி, தம்பி அல்ல என் அண்ணன் அப்பா சார்ந்த எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த ஐயா ஏழுமலை ஐயா, போன மாதம் நாங்க சங்கம் திறந்து அன்னைக்கு ஐயா வந்திருந்தாங்க. ஐயா சந்திரகுமார் ஐயா தான் கூப்பிட்டு அழைச்சி, நாங்களும் ஒரு இடத்துல பயணிட்டு இருந்தோம். சொன்னதான் அப்புறம் இந்த மீட்டிங் சொல்லி வரேன்னு சொல்லிட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை சொந்தம் இருக்குங்க. அதாவது இதெல்லாம் ரத்த சொந்தங்கிறது வேறு, நம்ம என்ன கட்டாயத்துக்கும் இது கட்டாயம் இல்லைனாலும் நம்ம ஜோதிட சொந்த பந்தங்களை பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தை இன்னும் ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இது இன்னைக்கல்ல, இதுக்கு முன்னதாக சொந்த பந்தம் நம்ம கூடி கொண்டு ஒட்டுறவா இருந்திருப்போம். இன்னைக்கு சந்திக்கிறோம் நம்ம எல்லாரும். இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்குவோம். ஐயா தான் ஐயா பேசினார்ல தொழில் ரீதியா, இப்ப எனக்கு சில விஷயம் தெரியும், ஐயா ஒண்ணு தெரியும். இவர் சொன்ன பாயிண்ட் இத்தனை நாளா எனக்கு தெரியாது, நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு தெரியாது. இதில் பரிமாற்றிக்கிறோம். இது மேலும் மேலும் ஏழும் ஐயா இந்த சங்கம் இவ்வளோ வாழணும் வளரணும். நான் வாழ்த்துல வாழ்த்து எனக்கு வயதில்லை, நான் பிரபஞ்சத்தை வாழ்த்து கேட்டுக்கிறேன். நல்லா இருக்கணும், எல்லாம் ஒற்றுமுணவா இது இருந்து அப்படியே நடந்து இந்த மேலும் மேலும் உயரணும்னு. நன்றி ஐயா.
சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நிறைய ஐந்தாம் பாவத்தை பத்தி, அது குலதெய்வத்தை பத்தி அற்புதமா சொல்லியிருந்தார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு மாதமும் நீங்க வந்து நிறைய உரையாற்றணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி சந்திரகுமார் ஐயா வேண்டிக்கிறேன். இப்போது சாப்பிடலாம், சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. எல்லாமே சேர் தூக்கி ஓரம் போட்டுருங்க. அப்படியே லைனா உட்காந்துட்டோம்னா சாப்பிட்டுடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.